இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் இயக்கிய திரைப்படங்கள்: பசங்க திரைப்படம் 2009ஆம் ஆண்டு வெளியானது. வம்சம் திரைப்படம் 2010ஆம் ஆண்டு வெளியானது. மெரினா திரைப்படம் 2012ஆம் ஆண்டு வெளியானது. கேடிபில்லா கில்லாடி ரங்கா திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வெளியானது. பசங்க 2 திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. இது நம்ம ஆளு திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியானது. கதகளி திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியானது. கடைக்குட்டி சிங்கம் திரைப்படம் 2018ஆம் ஆண்டு வெளியானது. நம்ம வீட்டு பிள்ளை திரைப்படம் 2019ஆம் ஆண்டு வெளியானது. எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் 2022ஆம் ஆண்டு வெளியானது. இயக்குனர் சுராஜ் இயக்கிய திரைப்படங்கள்: மூவேந்தர் திரைப்படம் 1998ஆம் ஆண்டு வெளியானது. குங்குமப்பொட்டு கவுண்டர் திரைப்படம் 2000ஆம் ஆண்டு வெளியானது. மிலிட்டரி திரைப்படம் 2003ஆம் ஆண்டு வெளியானது. தலைநகரம் திரைப்படம் 2006ஆம் ஆண்டு வெளியானது. மருதமலை திரைப்படம் 2007ஆம் ஆண்டு வெளியானது. படிக்காதவன் திரைப்படம் 2009ஆம் ஆண்டு வெளியானது. மாப்பிள்ளை திரைப்படம் 2011ஆம் ஆண்டு வெளியானது. அலெக்ஸ் பாண்டியன் திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வெளியானது. சகலகலா வல்லவன் திரைப்படம் 2015ஆம் ஆண்டு வெளியானது. கத்திச்சண்டை திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியானது. நாய்சேகர் திரைப்படம் 2022ஆம் ஆண்டு வெளியானது.